ஹாய் ஹலோ மக்களே, welcome to our daily vlog Sharmi channel. இன்றைக்கி நம்ம என்ன மினி ஷார்ட் வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து முக்குளி சுட போகிறோம். ஸோ நிறைய பேர் நினைக்கலாம் இதுக்கெலாம் ஒரு வீடியோவா அப்போல்லாம் யாரும் நினச்சி திட்டாதீங்க மக்களே. எனக்கு சீரியஸாகவே இன்றைக்கி என்ன கண்டென்ட் போடன்னு தெரில, என்ன கண்டென்ட் எடுக்கணும்னு தெரில. ஏன்னா இது நான் ஃபர்ஸ்ட் டைமில் யூடியூப் சேனல் எல்லாமே. ஸோ அதனால தான் எனக்கு கண்டென்ட் கிடைக்காதனால இன்றைக்கி நம்ம வீட்டில் பண்ணுறதே ஒரு சின்ன கண்டென்ட்டாக எடுக்கலாமே அப்படின்னு சொல்லி தான் எடுத்தேன். ஸோ யாரும் திட்டாதீங்க ப்ளீஸ், பேட் கமெண்ட் எதுவும் பண்ணி திட்டாதீங்க. ஸோ போக போக கண்டிப்பாக நான் நல்ல கமெண்ட்ஸ் கொண்டு நல்ல கண்டென்ட்ஸ் கொண்டு வரேன். கொண்டு வந்து உங்களை நான் கண்டிப்பாக ஹாப்பி பண்ணுறேன். ஸோ மறக்காமல், இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும், நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட், உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கலாம், இல்லை ஏதாவது ப்ளாக் போடுங்க, அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து முக்குளி செய்கிறத வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இட்லி மாவு தான் எடுத்துட்டோம் மக்களே. நாங்கள் வந்து இன்றைக்கி நைட் எங்கள் வீட்டில் டின்னர் இட்லினால ஸோ அதில் கொஞ்சம் மாவை எடுத்துக்கிட்டு, அம்மா வந்து வெல்லத்தை நிறைய பேர் கரைச்சி ஊற்றுவாங்க, பட் நாங்கள் வந்துட்டு இடிச்சே போட்டுக்கிட்டோம். ஏன்னா கரைச்சி ஊற்றுறது அது வேண்டாம், அம்மாவுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரில. ஸோ அதனால் இடிச்சே போட்டுக்கிட்டோம். ஸோ அதையே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா கொஞ்சம் கரைஞ்சிரும்ல. ஸோ அதனால தான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் நினைக்கலாம் ஏன் இவங்க அப்படி பண்ணுறாங்கன்னு, அம்மாவுக்கு கொஞ்சம் என்ன நினச்சாங்க தெரில. ஸோ அதனால தான் யாரும் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அம்மா சோடா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாங்க. ஏன்னா சோடா உப்பு போட்டால் கொஞ்சம் நல்லா புசு புசுன்னு வருமாம்ல. ஸோ அதனால தான் சோடா உப்பும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துக்கிட்டாங்க. சால்ட் உப்பு, சோடா உப்பு, வெல்லம், கருப்பட்டி அப்புறம் கொஞ்சம் இட்லி மாவு. ஸோ இதெல்லாம் இப்போதைக்கு அம்மா சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா கிண்டிக்கிட்டாங்க. ஏன்னா நிறையா பேர் காய்ச்சி ஊற்றுவீங்கன்னா, நாங்கள் வந்து கட்டி கட்டியாக போட்டதுனால கொஞ்சம் நல்லா கிண்டணும். கிண்டுனா தான் வந்து அதை ரொம்ப எப்படி சொல்கிறது அந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகுது. ஸோ அதனால தான். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நாங்கள் கருப்பட்டி போட்டுமே சுகர் பத்தாததுனால நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சுகரையுமே பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு டிசிஷனுக்கு வந்துட்டோம். நீங்கள் நினைக்கலாம் இவ்வளோ சுகர்லாம் போட்டு சாப்பிடாதீங்க அப்படின்னா, பட் சுகர் அந்த அளவுக்கு இல்லாதனால தான் மக்களே. ஸோ அதனால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டு தான் அம்மா வந்து மிக்சி போட்டுட்டு இருந்தாங்க. பட் சின்ன ஜாரோட மூடி எதிரின்னு காணாதனால அம்மா டேக் அ செகண்ட் ஆக்ஷன், பெரிய ஜார் மூடி எடுத்து போட்டு நல்லா கர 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 கரன்னு அரைச்சி முடிச்சு அந்த சுகரையும் போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அரைச்சிட்ருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி வருதுன்னு மாவு. ஸோ பார்த்திங்கன்னா பவுடர் சுகர் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து இப்போ நம்மளோட நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா, நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரோட நல்லா மிக்ஸ் பண்ணி அடுத்து நம்ம முக்குளி சுடுறது தான் தேர்ட் ஆக்ஷனாக இருக்க போகுது. ஸோ அதனால் நமக்கு தேவையான சுகர் பவுடர் மட்டும் சேர்த்துக்கிட்டோம், நிறையாலாம் சேர்க்கல. ஸோ கொஞ்சம் மினிமலான சுகர் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு அம்மா அதையும் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கல கல கலன்னு கிண்டி மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து செகண்ட் ஆக்ஷன், ஃபோர்த் ஆக்ஷன் வந்து நம்ம முக்குளி சுட போகிறது. ஸோ அதனால்.